கோடிக்கணக்கான உடன்பிறப்புகளின் உயிர் நாடி. சின்னத்தம்பி குஷ்பூ கூட வீட்டை விட்டு வெளியில வந்துடுச்சு. பிரபு கூட்டு வந்துட்டாரு, உங்களை கூட்டு வர்றதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னு அப்படிலாம் இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க இல்லையா, இந்த இயக்கத்தை அழித்து விடுவோம் ஒழித்து விடுவோம்னு. கோடிக்கணக்கான உடன்பிறப்புகளின் உயிர் நாடி. அவர் ஒரு ஓரமா ஒரு சின்னதா ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்துட்டு எங்களை மேடையில வச்சு அழகு பார்க்கிறார்ல, இதுதான் சமூக நீதி இல்ல, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், இதுதான் சமநீதி, சமூக நீதி. இதற்காக நம்ம என்ன செய்யலாம், எந்த எல்லைக்கும் சென்று போராடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்க இன்னைக்கு இந்த மேடையில உட்கார்ந்து இருக்கிறோம். நான் ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்னார், ரெண்டு அதிமுக காரங்க சந்திச்சுக்கிட்டாங்கன்னா என்ன பேசுவாங்க, நீங்க எந்த அணி, நீங்க ஓபிஎஸ் அணியா, நீங்க நான் செங்கோட்டை அணி, நீங்க நான் சின்னம்மா அணி, இப்படிதான் பேசிப்பாங்க. ஆனால் திமுகவினர் எப்படி பேசிக் கொள்வார்கள் அப்படின்னு பேசினார். நான் கூட இப்ப சமீபத்துல திடீர்னு ஒருத்தர் எந்திரிச்சு வந்து, நான் கூட சொன்னேன், சின்னத்தம்பி குஷ்பூ கூட வீட்டை விட்டு வெளியில வந்துடுச்சு, பிரபு கூட்டு வந்துட்டாரு, உங்களை கூட்டு வர்றதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னு அப்படிலாம் இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க இல்லையா, இந்த இயக்கத்தை அழித்து விடுவோம் ஒழித்து விடுவோம்னு. நான் சொன்னேன், இவங்க எல்லாம் ரெண்டு கட்சிக்காரங்க, அந்த கட்சிக்காரன் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டா என்ன பேசுவான், நம்ம தலைவர் அந்த படத்துல ஒரு ஸ்டெப் போட்டிருப்பாரு பாரு, அது வேற லெவலு, இந்த படத்துல ஒரு டான்ஸ் ஆடினா இருப்பாரு, இப்படித்தான் பேசுவீங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் இரண்டு பேர் நான்கு பேர் ஒரு இடத்தில் சேர்ந்தால் என்ன பேசுவார்கள்? மூத்த தலைமுறையா இருந்தா, நீங்க மிசால கைதானவரா, நீங்க தடாவா, நான் பாளையங்கோட்டை ஜெயில இருந்தேன், நான் வேலூர் ஜெயில இருந்தேன் இல்ல. இப்படியான இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இந்த வள்ளுவர் கோட்டத்துல இந்த திருவிழாவிற்கு பெயர் அறிவு திருவிழா. ஒரு அறிவு திருவிழா என்ற பெயரில் ஒன்றை நடத்தி, புத்தக கண்காட்சியை நடத்தி, ஏராளமான இளைஞர்களை இங்கே அணி திரட்டி, குத்தாட்டம் போடல, காலையிலிருந்து அறிவு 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 என்று செவிக்கு செல்வத்தை ஊட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த அமர்வில் இந்த அமர்வை மிகச்சிறப்பாக தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அன்பு தோழர் ச சி சிவசங்கர் அவர்களுக்கும், எனக்கு முன்பாக பேசிய அன்பு தோழர் மகிழன், அன்புக்குனிய தம்பி ஜீவசகாப்தன் அவர்களுக்கும், எனக்கு பிறகாக ஒரு ஆழமான உரையை நிகழ்த்தக்கூடிய எங்களுடைய துறையின் மூத்தவர் வழிகாட்டி ஐயா ஹிந்து ராம் அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய கலைஞரின் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை சொல்லி, இந்த வள்ளுவர் கோட்டத்துல இது நடக்கிறதுனால இதை சொல்லிட்டு போறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் நாள் வள்ளுவர் கோட்டத்திற்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அடிக்கல் நாட்டுகிறார். அடிக்கல் நாட்டிட்டு அவர் உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதுகிறார். நயமான தமிழ் எடுத்து நாவலரும் பேரருவியின் பெருக்கண தமிழ் முழக்கி பேராசிரியரும் தமிழ் நிலத்தில் ஆழ உழுது அரும் பொருட்கருவூலங்களை வழங்குகின்ற பாவாணரும் சிந்துபாடும் சிற்றாறு என முத்தமிழ் காவலரும் அவர்களோடு இணைந்த காரணத்தால் நானும் அன்று ஆற்றிய உரைகள், நடைபெற்ற தொடக்க விழா நிகழ்ச்சி, கல்லிலே உளிகொண்டு செதுக்கி சிற்ப வேலைகளை தொடங்கிய காட்சி, அதே சமயம் நூற்றுக்கணக்கான சிற்றுளிகள் கற்களில் பரதமாடி எழுப்பிய சதங்கை நிகர்ந்த சங்கீத ஒளி, அடடா அடடா, கரும்பு தூண் நட்டு கற்கண்டு கூரை வேய்ந்து கனிச்சாறு கொண்டு தரை மெழுகி சர்க்கரையால் கோலமிட்டது போன்றிருந்தது அந்த விழா. உடன்பிறப்பே அன்று தொடங்கிய முயற்சிக்கு தொய்வு நேராமல் பணிகள் நடைபெறுகின்றன என்று அதையெல்லாம் சொல்லி அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தவர். அவ்வளவு மகிழ்ச்சியா அந்த வள்ளுவர் கோட்டத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று அடிக்கல் நாட்டுகிறார். பணிகள் நிறைவடைகின்றன. இதனுடைய திறப்பு விழாவிற்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கலைக்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் வந்து இதை திறந்து வைக்கிறார். அந்த விழாவிற்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு அழைப்பு கூட விடுக்கப்படவில்லை. சோர்ந்து போகவில்லை கலைஞர். அவர் அதுக்கு எழுதுகிறார், திருப்பி உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதுகிறார். சரித்திரத்தில் நமக்கு கிடைக்கிற இடம் சலுகையால் பெறக்கூடியது அல்ல, எது நேர்ந்தாலும் என்ன நேர்ந்தாலும் மறை காண்கின்றேன் என்று சொன்னார் அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர். இன்றைக்கு வள்ளுவர் கோட்டத்தை ஏன் கட்டி எழுப்பினாரோ அதன் நோக்கம் அவருடைய பெயரனால் நிறைவேறி இருக்கிறது என்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஒரு ஒரு அரங்கு ஏன் இதெல்லாம் பின்னாடி இத்தனை தலைமுறை கழிச்சு ஒரு அறிவு திருவிழா அங்க நடக்கணும்னு அவர் எதிர்பார்த்திருப்பார்ல, ஆசைப்பட்டிருப்பார்ல, அது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. மேடைகளில் திராவிட முன்னேற்ற கழகம் என்னவெல்லாம் கலகம் செய்தது அப்படிங்கிறது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு. என்னவெல்லாம் கலகம் செய்தார்கள் என்று நான் பட்டியலிட்டால் அதுவே ஒரு பெரிய கலகம் ஆயிடும். இன்னும் நான்கு மாதத்துல தேர்தல். நான் வந்து ஒரு இரண்டு நாட்களாக இதற்காக ஏராளமான புத்தகங்களை வச்சு புரட்டி படிச்சுட்டு இருந்தேன். ஏராளமான புத்தகங்களை. தற்செயலா அன்பு தங்கை மதிவேதனையும் நானும் உரையாடினோம். இந்த மாதிரி இவ்வளவு புத்தகத்தை வச்சுட்டு இதற்கெல்லாம் குறிப்பெடுத்துட்டு இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு. இன்றைக்கு தங்கை வீட்டுக்கு போனேன். நான் ஒரு பதினஞ்சு இருபது புத்தகத்தை வச்சுட்டு உட்கார்ந்து இருந்தேன்னா தங்கச்சி ஒரு நாற்பத்தஞ்சு புத்தகத்தை பரப்பி போட்டு உட்கார்ந்துருக்குது.
ஏன்னா ஏனோ தானோ என்று பேசுவதற்கு இது ஏதோ ஒரு மேடை அல்ல, அறிவார்ந்த திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் தொண்டர்களும் நிறைந்த மேடை. நம்ம குறிப்புகளோட பேசணும். இப்ப கழகம் என்னவெல்லாம் செய்திருக்கிறது? எனக்கு முன்பாக பேசிய அன்பு தம்பி சொன்னார் இல்லையா, மேடையில் அண்ணன் இமயம் அதை அடிக்கடி சொல்லுவார். பல மேடைகள்ல நீயான அண்ணன் இமயம் அதை பேசினாங்க. மேடைகளில் பேச்சை விட்டுருங்க, பேச்சின் மூலம் ஏற்படுத்தி ஏற்படுத்திய கழகத்தை விடுங்கள். பரஸ்பரம் மேடையில் ஒருவருக்கொருவர் துண்டு போடுறாங்கல்ல, அதுவே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கழகமாகத்தான் அன்றைக்கு பார்க்கப்பட்டது. ஏன்னா தோல்ல துண்டு போடக்கூடாது, அப்ப நான் போடுவேன். மேடையில சமமாக உட்காரக்கூடாது, நாங்க உட்கார வைப்போம் இல்லையா? நமஸ்காரத்திற்கு பதிலாக வணக்கம். இப்படி ஆரம்பித்த அந்த மேடைகள் நான் அண்ணாவிலிருந்து ஆரம்பிச்சு கலைஞருக்கு வந்தா சால பொருத்தமாக இருக்கும்.